ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தமிழக அரசு ஒரு அற்புதமான வேலைவாய்ப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்கனாக்க என்னுடைய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, அங்கன்வாடி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்காங்கங்க. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறையின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு அரசு ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசு தமிழ்நாட்டில் உள்ள மொத்த அங்கன்வாடி பணியிடங்கள் காலியாக இருக்கிறத பூரா ஃபில் பண்ண போகிறாங்க. அதாவது ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு இடம் வேக்கன்சியாக இருக்குது. அந்த இடத்தெல்லாம் உடனடியாக நிரப்ப போகிறாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னாக்க ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் பூரா அந்த வீடியோவில் தான் இருக்கு கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னாக்க மாதம் வந்து எழுநூற்றி எழுநூறு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போடுறாங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு இடம். இவங்களுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும். அதாவது உங்களுக்கு வயது வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே உள்ளவராகவும் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். அதாவது இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலைவாய்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க குறு அங்கன்வாடி பணியாளர். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சம்பளம் பார்த்தீங்கன்னாக்கா ஐயாயிரத்தி எழுநூறு எழுநூறுலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் போடுறாங்க. இவங்களுக்கு காலியிடம் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி அஞ்சு காலி காலியிடம் இருக்குது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கணும். வயது பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கும் அதே வயது தான். அதாவது இருபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவராகவும் முப்பத்தி ஐந்து வயது வயதிற்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். இருபத்தைந்து வயதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே தான் இருக்க வேண்டும். அப்போ தான் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு வந்து அவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்துலேருந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போடுறாங்க. இவங்களுக்கு வந்து காலியிடம் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காலியிடம். இவங்களுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னாக்கா பத்தாவது முடிச்சிருக்கணும். வயது பார்த்தீங்கன்னாக்கா இருபது வயதுக்கு மேற்பட்டவராகவும் நாற்பது வயதிற்கு மேற்படாதவராக இருக்க வேண்டும். இருபது டு நாற்பது வயதுக்குள்ளே இவங்களுக்கு இருக்க வேண்டும். இதில் குறிப்பாக தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிற வராங்கனாக்க, பழங்குடியினர், ஆ ஆதரவற்ற விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு கூடுதலாக ஐந்து இயர்ஸ் ஆண்டுகள் வ விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதில் வந்து பழங்குடியினத்தை சேர்ந்தவங்களுக்கும் விதவை அவங்களுக்கும் கணவனால் கைப்பட்டோ கைவிடப்பட்டோர், அதாவது டிவோர்ஸ் பண்ண பண்ணவங்களுக்கு இதில் என்ன சலுகை தராங்கனாக்க ஐந்து வருடம் எக்ஸ்ட்ரா அந்த வய வயசை கூட்டி தராங்க. அதாவது இந்த மூணு ஜாப் சொன்னால அதில் வந்து ஐந்து வருடம் ஐந்து வயசு கூடுதலாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபேமிலியில் யாராவது அப்ளை பண்ணுற மாரி இருந்தாக்க உடனே அப்ளை பண்ண வைங்க. இந்த ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஜாப் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா பரீட்சையோ எந்த ஒரு நேர்காணலோ கிடையாது, நேரடி நியமனம். அதாவது நீங்கள் யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்கள வந்து நேரடியாக ஆள் தேர்வு பண்ணி எந்த ஒரு தேர்வும் இல்லாமல் நேரடியாக பணி நியமனம் செய்கிறாங்க. இது ஒரு வரவேற்கத்தக்கது. ஆகவே இந்த வீடியோ பார்த்து அனைவருக்கும் ஷேர் பண்ணி இந்த ஜாப்பில் வந்து அப்ளை பண்ணி வேலை கிடைக்கும் என்று உறுதியோடு நம்புகிறேன். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. இந்த தமிழ்நாடு அரசு கொடுத்த வேலைவாய்ப்பு வந்து வெப்சைட் லிங்க் வந்து நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதில் ரெண்டு லிங்க் இருக்குது. அதிகாரப்பூர்வமான கவர்மெண்ட்டு லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் மேலும் டீட்டெயில்ஸில் படித்து பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.